Welcome to Shorthand Tamizha. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாமுக்கான 50 டேஸ் டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து கண்டிப்பாக சேர்ந்துக்குங்க. ஸோ இதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா வர எக்ஸாமில் வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு எங்கள் சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கங்க. எங்களோட ஃபுல் எஃபோர்ட்டும் வந்து இந்த ஷெடியூலில் போட்டிருக்கோம். ஸோ இன்னும் லாஸ்ட் 1 மந்த்து தான் இருக்குது. ஸோ 50 டேஸ் தான் இருக்குது. ஸோ உங்களால் வந்து கவர் பண்ணுறதை விட ஸோ நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை எடுத்துகிட்டு போவோம். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி டெஸ்ட் பேட்ச்லலாம் வந்து எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்க வச்சு பாஸ் பண்ண வச்சோமோ, ஸோ அதோட ஃபீட்பேக்லாம் அடிப்படையில் இப்போ இன்னுமே வந்து ஸோ இம்ப்ரூவ் பண்ணி இந்த ஷெடியூல் வந்து ப்ராப்பராக மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ போன எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டோ இல்லை டச் விட்டு இருக்கிறவங்களோ யாராக இருந்தாலும் சரி, இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நம்ம டெஸ்ட் பேட்செல்லாம் எப்படி நடந்திருந்தது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். போன எக்ஸாமில் வந்து ஸோ இதே மாதிரியே வந்து டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஸோ அதுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்து ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் ஆனாங்க, சரிங்களா? ஸோ அதோட ஃபீட்பேக்கெல்லாம் அடிப்படையில் ஸோ இந்த ஷெடியூலை வந்து ரொம்ப ப்ராப்பராக க்ளீனாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் புக் பேசேஜ் எல்லாமே கவர் பண்ணி ஸோ அதோட வந்து நீங்கள் அன்னோன் பேசேஜ் எழுதி ஸோ ஸ்பீட் பிக்கப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஷெடியூலில் வந்து நம்ம வந்து 2000லேருந்து 2024 வரைக்கும் ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸோ 2 ரவுண்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு 2010லேருந்து 2024 வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு கவர் பண்ணிடுவோம், சரிங்களா? அடுத்தது 2000லேருந்து 2010 வரைக்கும் வந்து நெக்ஸ்ட்டு கவர் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் மொத்த புக் பேசேஜையுமே வந்து இன்னொரு ரவுண்டு நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் டோட்டலாக வந்து 2000க்கு மேலே இருக்கிற ஸ்பீடெல்லாம் 2 ரவுண்டு கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ டோட்டல் புக்கையுமே வந்து உங்களால் 50 டேஸ்க்குள்ளே கவர் பண்ண முடியும். நீங்கள் ஸ்பீடு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தது இல்லாமல் உங்களுக்கு நாங்கள் வந்து தினமும் வந்து ஸோ லைவில் வந்து ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் டிக்டேஷன் போடுவோம். ஸோ ஹார்ட் வேர்ட்ஸ் எல்லாமே வந்து ஷெடியூலில் வந்து ரெண்டு ரெண்டு பார்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்பீடு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஸோ அடுத்தடுத்து போகும்போது பழைய ஸ்பீடுக்கான வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு மறக்கும். அதில் இருக்கிற ஹார்ட் வேர்ட்ஸ் மறக்கும், ரிப்பீட்டடாக வர வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து மறந்து போகும். உங்களுக்கு அதுக்கான டிக்டேஷன்லாம் தினமுமே உங்களுக்கு லைவில் நாங்கள் போடும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து திரும்ப திரும்ப பார்த்த மாதிரி தான் இருக்கும். அடுத்தது நீங்கள் எப்படி அன்னோன் பேசேஜ் எழுதணும் அப்படிங்கிறத உங்களுக்கு லைவ்லேயே நாங்கள் கைட் பண்ணுவோம். உங்களுக்கு அன்னோன் பேசேஜ் டெஸ்ட் வைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அதுக்கான கைடன்ஸ் எல்லாம் கொடுப்போம். ஸோ இப்படி இப்படிலாம் எழுதுனீங்கன்னா நீங்கள் அன்னோன் எழுத முடியுங்கிறதுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்து உங்களை வந்து நாங்கள் எழுத வைப்போம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 10 அன்னோன் பேசேஜ் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் எழுதுகிற மாடல் டெஸ்ட்டுக்கு 5 மாடல் டெஸ்ட் நடக்கும். அந்த 5 மாடல் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு கொடுப்போம், சரிங்களா? போன டெஸ்ட் பேட்ச்லேயுமே இதே மாதிரி தான் அவங்களுக்கு மாடல் டெஸ்ட் வச்சு அதில் ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அந்த ரேங்க் லிஸ்ட்டில் பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாப் ரேங்க்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். டாப் ரேங்க்குள்ளே வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக 100% கிளியர் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அப்போ நீங்களும் ஜாயின் பண்ணி அந்த மாடல் டெஸ்ட்லலாம் நல்லா ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து சாலிடாக எக்ஸாம் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்டிங்ஷன் வாங்கிட்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஷெடியூலை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து உங்களுக்கு செகண்ட் பேப்பர் வந்து இந்த மந்த் எண்டிலிருந்தே வந்து உங்களுக்கு லைவ்லேயே நடத்துவோம். நடத்திட்டு அடுத்தது அந்த செகண்ட் பேப்பருக்கான டெஸ்ட்டெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே லைவ்லேயே வச்சுருவோம். சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு டெஸ்ட்டெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு லைவ்லேயே ஸ்பாட் டெஸ்ட் வைப்போம். அதில் வந்து நீங்கள் லைவ்லேயே நாங்கள் உங்கள் கூடயே இருந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி முடித்து உங்களுக்கு நாங்கள் திருப்பி நாங்கள் கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மிஸ்டேக்ஸ் வந்திருக்கீங்க, ஸோ இதை நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாங்கிறது வரைக்கும் ஸோ லைவ்லேயே வந்து இன்டராக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, ஏதாச்சும் உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் லைவ்லேயே வந்து இன்ட்ராக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த 50 டேஸை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஸோ வர எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு எங்கள் சைட்லேருந்து ஒரு ஃபுல் சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஷெடியூலுக்கான PDF link வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ இந்த கிளாஸுக்கான ஃபீஸு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் இங்கிலீஷ் சீனியராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 500 பே பண்ணி நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற Gpay number or phone pe, so இதுக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸ் எந்தெந்த டைமில் நடக்கும், ஸோ மற்ற கிளாஸஸ் எல்லாம் எப்படி அப்படிங்கிறது எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ வர எக்ஸாம் வந்து உங்களால் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே, உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Thank you.